வணக்கம், இது Northern Properties. இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தோட தனங்கிளப்பு பகுதியில் விற்பனைக்காக வந்திருக்கிற நான்கு பரப்பு தென்னம் தோட்டம் ஒன்றை பார்க்க போகிறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் உங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவனுடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உதவியாக அமையும். இப்போ நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். இந்த காணி சரியா எங்கே அமைஞ்சிருக்குது என்றால் யாழ்ப்பாணம் பூநகரி வீதியில தனங்கிளப்பு பகுதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறதான் ஏ தேர்ட்டி டூ பூநகரி பிரதான வீதி. அதில் வந்து ஸ்ரீ கணேசா சனசமூக நிலையம் அமைஞ்சிருக்கு. அதோட எதிர் திசையில போற வீதியில தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த காணிக்கு போறதுக்கான மண் வீதி. இதுதான் பிரதான வீதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் காணியோட உள்பகுதியில போய் பார்க்கலாம். இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கறதான் இந்த காணிக்கு வாரதுக்கான பெரிய பாதை. இதுதான் பெரிய வாகனங்கள் போகக்கூடிய அளவு பெரிய அகலமான பாதையாக இந்த பாதை வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்துல குடிமனைகள் அமைஞ்சிருக்கிறத கூட நீங்கள் பார்க்கலாம். இப்ப நாங்கள் காணியோட உள்பகுதிகளை போய் பார்ப்போம். இந்த காணிக்குள்ள ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட தென்னங்கன்றுகள் நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம். இரண்டு பக்கமும் பாதையை கொண்ட ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நான் உங்களுக்கு அதை தெளிவாக காட்டுறேன். இந்த காணியோட பின்பக்கத்தாலேயும் இந்த காணிக்கு பாதை அமைஞ்சிருக்குது. கிழக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் பாதை அமைஞ்சிருக்கு. மொத்தமாக மூன்று பாதைகள் இந்த காணிக்கு வந்து அமைஞ்சிருக்குது. கடற்கரைக்கு அண்மையில இந்த காணி அமைஞ்சிருக்கிறதால இது ஒரு நல்ல மணல் பாங்கான ஒரு மண் வளத்தை கொண்ட காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. தென்னை மரங்கள், கஜு மரங்கள் எல்லாம் நன்றாக வளரக்கூடிய ஒரு மண் வளத்தை இந்த காணி வந்து கொண்டிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து போய் காணியோட மற்றைய பக்கங்களையும் பார்த்து கொண்டு வரலாம். இந்த காணியோட கடற்கரை ஓரமாக அந்த காற்றலை மின்சார உற்பத்தி நடக்கிறதை கூட நீங்கள் பார்க்கலாம். இதுதான் காணிக்கு வாரதுக்கான நான் ஏற்கனவே காட்டிய பாதை. இதுதான் இந்த காணியோட தெற்கு பக்கமாகவும் பின்பக்கமும் பாதை அமைஞ்சிருக்கு. நான் அதையும் உங்களுக்கு காணொலியில காட்டுறேன்.
இவ்வளவுதான் இந்த காணியோட எல்லா பகுதிகளையும் நாங்கள் சுற்றி பார்த்துக்கொண்டு வந்துட்டோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த காணி வந்து நான்கு பரப்புகளை கொண்ட காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியோட விலை விவரம் என்னென்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பரப்புகளும் ஆறரை லட்சப்படி விற்பனை செய்யறதுக்கு இந்த உரிமையாளர் வந்து விரும்புகிறார். நீங்கள் காணியை வந்து நேரடியாக பார்த்ததற்கு பின்னதாக நேரடியாக உரிமையாளரோட பேசி உங்களோட விலை விவரங்களை வந்து நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம். அவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடக்கு கிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய காணிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படி என்றால் எங்களுடைய யூடியூப் தளமான Northern Properties YouTube தளத்தில் பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்றால் அதில் உங்களுக்கு தேவையான வகையில் தனித்தனியாக காணிகளை நாங்கள் வகைப்படுத்தி போட்டுக்கிறோம். அதில் போயும் உங்களுக்கு விருப்பமான காணிகள் வீடுகளை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளமான என் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் எல்கே என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு போயும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.